அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து நம்ம புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ட்ரெஸ் மெட்டீரியல் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். பட் இதுதான் வந்து ஸ்டார்டிங்கு. நிறைய பேர் வந்து நம்பி வாங்கியிருந்தீங்க. கொரியர் கூட நான் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அல்ஹம்துலில்லாஹ். யாராவது வாங்கினவங்க இருந்தீங்க, பார்க்குறீங்க அப்படின்னா இன்ஷால்லா மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் வந்து நம்பி வந்து பே பண்ணலாம். கண்டிப்பாக நான் என்ன ப்ராடக்ட் காமிக்கிறேனோ அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நம்மகிட்ட ஏற்கனவே நிறைய பேர் கிளாஸஸ்லாம் படிச்சிருக்கீங்க. நம்ம வந்து கண்டிப்பாக லாயலாக தான் இருப்போம். அதனால பயப்பட தேவையில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் எத்தனை பேர் ஷார்ட்ஸ் இல்லை லைவ்ல, பட் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல சார். அதனால தான் நம்ம ஒரு வீடியோவாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு. பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்டு பாருங்க. நிறைய வந்து ஃபுல் மிரர் ஒர்க் தான். கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த பிஸ்தா கிரீன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப பேஸ்டல் கலரு. இது எல்லாமே வந்து ரியல் மிரர்ப்பா. உங்களுக்கு தெரியுதா? அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? இது வந்து நெக் போர்ஷனு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எதுக்கு வாங்கணும், ஸ்டிச்சுடாவே வாங்கிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. அது தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? என்னன்னா ஸ்டிச்சுடு நீங்க வாங்குனீங்கன்னா நிறைய நாள் உழைக்காது உங்களுக்கு. சரிங்களா? நிறைய நாள் உழைக்கிற மாதிரி இருக்காது. அதுவே நீங்க நீங்களே வந்து ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பா நல்லா வரும்பா. சரிங்களா? இப்போ இது பாத்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு நெக் போர்ஷன் இது. ஓகேங்களா? சரிங்க, ஃபுல் வியூ பாருங்க. நல்ல லென்த்தா இருக்கும். நீங்க வந்து எப்படியும் ஒரு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்க ஸ்டிச் பண்ணி போடலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, இங்க ஸ்டார்ட் ஆகுதுங்களா? இங்க பாருங்க, அப்படியே லென்த் பாருங்க. இதுதான் ஃபுல் லென்த். ஓகேங்களா? நீங்க என்ன பண்ணலாம், சூப்பர்பா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ஆஃபீஸ் வேறு ஃபங்க்ஷன்ஸ் கூட இது ரொம்ப நீட்டா இருக்கும், எலகண்டா இருக்கும். இதோட பார்டர்ல பாருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் மெட்டீரியல். ம் ம் கரெக்ட். சரிங்களா? இதோடைய லென்த் பாருங்க உங்களுக்கு. சரிங்களாப்பா? இது வந்து சில மெட்டீரியல்ஸ்ல உள்ள லைனிங் கூட அவைலபிள். பட் இது வந்து லைனிங் இல்லை. சரிங்களா? இதுல லைனிங் இல்ல. உங்களுக்கு என்ன இருக்கு? வெறும் பேண்ட் மெட்டீரியல் கிளாத் பாருங்க, காட்டன் கிளாத். சரிங்களா? நெக்ஸ்ட் இதனுடைய துப்பட்டா பாருங்க. இதோட துப்பட்டா வந்து நல்ல லென்த்தியா இருக்கும்பா. சரிங்களா? நல்ல லென்த்தியா இருக்கும். இது வந்து டிஜிட்டல் பிரிண்டோட இருக்கும். உங்களுக்கு தெரியுதுங்களாங்க பிரிண்ட்?
ஓகேங்களா? டிஜிட்டல் பிரிண்ட். அதே மாதிரி இதனுடைய பார்டர் பாருங்க, ஃபுல் நல்லா ஷிம்மர் ஆகுற மாதிரி அதுலயே லேயர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒன்னு ரெண்டு, கொஞ்சம் பெருசு, அதுக்கப்புறம் சின்னது, அதை விட சின்னது, அதை விட சின்னது. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஷிம்மர் ஆகுதுங்களா? ஓகேங்களா?
உங்களோட சைஸ் சொல்லுங்க, நாங்க தைச்சு கொடுத்துருவோம்.
கிளாத் வந்து நல்லா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
இல்லைன்னா நீங்களே தைச்சிக்கோங்க.
அல்லாஹ் அக்பர். ஆ கரெக்டா என் பையன் சொன்னான், நாங்க ஸ்டிச் பண்ணி கூட தர்றோம்ப்பா, சரிங்களா? லைனிங் நாங்களே வாங்கி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி கொடுப்போம், சரியா? இதனுடைய லென்த் பாருங்க, டூ அண்ட் ஹாஃப் மீட்டர் வரும். அதே மாதிரி இங்கேயும் அழகா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கும். நீங்க என்ன சைஸ் அப்படின்னு சொன்னா மட்டும் போதும். எஸ் எம் எல் எந்த சைஸ் நீங்களோ அந்த சைஸ் மட்டும் சொன்னா போதும், உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியும் தந்துருவோம் அல்ஹம்துலில்லாஹ். வித் லைனிங்கோட. சில லைனிங்கோட ஸ்டிச் பண்ணுவீங்க, சில லைனிங் இல்லாமலும் ஸ்டிச் பண்ணுவீங்க. இப்போ காட்டன்னா லைனிங் இல்லாமலும் சில ஸ்டிச் பண்றீங்க இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா லைனிங் வைக்கணும், ஓகேங்க? ஏன்னா கிளாத் அந்த மாதிரி, ஓகேங்களா? சூப்பர்பா இருக்கும். சரி, இதோட ரேட் பாருங்க. இந்த ரேட் உங்களுக்கு தெரியுதா? எயிட் செவன்ட்டி இன்ஷா அல்லாஹ். இது என்ன பண்ணுங்க, எயிட் ஹண்ட்ரடுக்கு நான் உங்களுக்கு தரேன். ஃப்ரீ ஷிப்பிங் செஞ்சு எயிட் ஹண்ட்ரடுக்கு தரேன், சரிங்களா? எயிட் செவன்ட்டி சொல்லியிருந்தேன், பட் எனக்கு என்னை நம்பி ரொம்ப வாங்குனீங்க, அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரொம்ப ஹாப்பி, சரிங்களா? பேஸ்டல் கலரு, பிஸ்தா கிரீன். இன்ஷால்லா இது யாருக்கு பிடிச்சிருந்தாலும் நான் வந்து ஸ்க்ரீன்ல நம்பர் தரேன், இன்ஷால்லா மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வாங்குற எல்லாருக்குமே இன்ஷால்லா ஒரு ஃப்ரீ கிஃப்ட் வரும், சரிங்களா? ம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.